ஆமாம், இருக்குது. நாம் வாழ்கிற பூலோகம் நாம் பார்க்குறோம். அப்போ கீழோகம் இது வந்து நம்ம பார்க்குற உலகம். கீழோகங்கிறது நம்ம பார்க்கல, ஆனால் கீழோகமும் இருக்குது. இல்லாமல் எப்படி உங்களுக்கு வந்து அடியிலேருந்து நிறைய தாது பொருட்கள்லாம் கிடைக்குது? கலிஃபோர்னியாவில் ஒரு பெட்ரோல் பங்கிட்ட வந்திருக்கு, ஒரு மால் பெட்ரோல் பங்கிட்ட. உடனே அந்த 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 மொத்த இதுவுமே லைட் ஆஃப் பண்ணிட்டாங்க. ஏன் நானே பார்த்தேன். எங்கே பார்த்தேன் அப்படின்னாக்கா, ஒருக்கா எங்கள் மொட்டை மாடியில் நிற்கும் போகும்போது அது அப்படியே போகுது. போயிட்டு நல்லா நவருது. உடனே அது மேகக்கூட்டம்லாம் யாரும் நினைக்க வேண்டாம். சில நேரத்தில் நம்ம கண்ணுக்கு கூட தெரியாது. அவங்களாம் அழகாக பறப்பாங்க. அப்போ மேல் உலகம் இருக்குங்கிறது சரி. அப்போ நான் சொல்ல போகிறது, இதை தாண்டி 14 உலகம் அப்படின்னு ஒன்று இருக்குது.
16 உலகமா சார்?
ஆமாம், கருட புராணத்தில் சொல்லியிருக்கு. அந்த அசுரர்கள்லாம் வாழ்ந்த அந்த உலகத்தில் அவங்க இருக்கிறதுனால, அதில் பிறந்ததுனால அவங்களோட கடவுள் எதுவும் ஹெல்ப் பண்ணலையோ என்னமோ. சரிங்க, இருக்குன்னு சொல்லிட்டீங்க. நீங்கள் பாட்டுக்கு நாங்கள் பேசாமல் போகணும். இப்போ இருக்குது இத்தனை உலகம்னு சொல்லிட்டு இப்போ நாங்கள் பிரச்சனை இல்லை, வெளியே எப்படி வர்றது? ஏன்னா 9ஆம் நம்பர்னு ஒருத்தர் பிறந்திருக்காரு, 9 18 27.
ம்.
அந்த நம்பர்கிட்ட சராசரி ஒரு மனுஷன் பேசி பார்க்க சொல்லுங்களேன். மூங்கி இவங்கெல்லாம் அதிகமாக வசிக்கிறது எங்கன்னு கேட்டிங்கன்னாக்கா, மிக்க மேலே வந்து கீழே வந்து மூங்கில் இருக்குது பாருங்கள். மூங்கில் சந்து இருக்குது பாருங்கள், அதுக்குள்ளே இருப்பாங்க.
அது உள்ள இருப்பாங்க.
உள்ளே இருப்பாங்க. வேணா ரிசர்ச்சில் போய் பண்ணி பார்க்க சொல்லுங்கள், உள்ளே இருப்பாங்க. மகாபாரதம் எப்போ வந்துச்சு? அப்போ தான் கலியுகம் ஆரம்பிச்சு.
ஒவ்வொரு மாதமும் 1 கோடிக்கும் அதிகமான பார்வையாளர்களை சென்று சேரும் திருவருள் சேனலில் உங்கள் நிறுவனத்தை விளம்பரப்படுத்த வேண்டுமா? 9047045456 என்கிற எண்ணை இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள்.
THIRUVARUL TV நேயர்களுக்கு வணக்கம். நம்மளுடைய சேனல்ல தொடர்ந்து ஆன்மீகம் பற்றின தகவல்களை பார்த்துட்டு இருக்கோம். அது கூட இன்னைக்கு நம்ம கூட யார் இணைஞ்சிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபார்மட் numerologist தந்தை மகா தன்சேகர் ராஜா அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், இப்போ உலகம் அப்படின்னு பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா மனிதர்கள் வந்து இங்கே தான் அதிகமாக இருக்கிறோம் இல்லையா? ஒவ்வொரு மனிதருக்குமே ஒவ்வொரு பிரச்சனை இருக்குது இந்த உலகத்தில், இல்லாமல் இருக்காது. அதே மாதிரி நாசா வந்து இன்னொரு விஷயமும் சொல்லியிருக்காங்க, செவ்வாய் கிரகம் ஒன்று இருக்குது, செவ்வாயும் ஒரு உலகம் தான், அங்கேயும் போயிட்டு நம்மளால வாழ முடியும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கீழேயும் வந்து நிறைய உலகங்கள் இருக்கு அப்படின்னு ஒரு விஷயம் சொல்லியிருக்காங்க. என்ன, ஏன் சார் இப்படி சொல்றாங்க? உண்மையிலே உலகங்கள் இருக்கா சார்?
ஆமாம், இருக்குது. நாம் வாழ்கிற பூலோகம் நாம் பார்க்குறோம். அப்போ கீழோகம் இது வந்து நம்ம பார்க்குற உலகம். கீழோகங்கிறது நம்ம பார்க்கல, ஆனால் கீழோகமும் இருக்குது. இல்லாமல் எப்படி உங்களுக்கு வந்து அடியிலேருந்து நிறைய தாது பொருட்கள்லாம் கிடைக்குது? இருக்குது. மேலோகங்கிறது நாசால என்ன சொல்கிறாங்க, மேலோகத்துலேயும் ஆக்கள் செவ்வாய் கிரகத்துலேயும் மக்கள் நடமாட்டம் இருக்குது, அங்கேயும் தாது பொருட்கள் நிறைய இருக்குது, அதை எடுத்துகிட்டு வந்தாவே நம்ம அது ஒரு பெரிய இது இருக்குது அப்படின்னாக்கா அவங்க சொல்கிறது இருக்கட்டும். ஆனால் செவ்வாய் கிரகத்தில் என்ன அப்படின்னாக்கா, மேலோகன்றது என்னன்னாக்கா, இந்த நிறைய வந்துட்டு பார்த்திங்கன்னா திடீர்னுட்டு நம்ம இப்போ காட்டு பகுதியிலோ திடீர்னுட்டு சொல்லிட்டு அங்கேருந்து சில விலங்குகள்லாம் வரும். அது என்னன்னு கேட்டால் வேற்று கிரகம் ஒன்று. அந்த அலைன்ஸ்லாம் வருது பாருங்கள், அலியன்ஸுன்ட்டு, அவங்களாம் எங்கேருந்து வரணும்?
ஆமா.
வேற்று கிரகம். அமெரிக்காவில் வந்து ஜனவரி 1 இதிலே வந்துச்சு. அப்போ வரும்போது அது வந்துட்டு அப்போ அந்த இடத்துல வரும்போது கலிஃபோர்னியாவில் ஒரு பெட்ரோல் பங்கிட்ட வந்திருக்கு, ஒரு மால் பெட்ரோல் பங்கிட்ட. உடனே அந்த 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 மொத்த இதுவுமே லைட் ஆஃப் பண்ணிட்டாங்க அமெரிக்கா. பண்ணிவிட்டு அதை எடுத்துகிட்டு அது மாதிரிலாம் ஒன்றும் இல்லைன்ட்டாங்க. ஏன் நானே பார்த்தேன். எங்கே பார்த்தேன் அப்படின்னாக்கா, ஒருக்கா எங்கள் மொட்டை மாடியில் நிற்கும் போகும்போது அது அப்படியே போகுது, போயிட்டு நல்லா நவருது. உடனே அந்த மேகக்கூட்டம்லாம் யாரும் நினைக்க வேண்டாம். சில நேரத்தில் நம்ம கண்ணு கூட தெரியும் அது. அவங்களாம் அழகாக பறப்பாங்க. அவங்களாம் நம்மளை மாதிரி சாதாரண இது மாதிரி இருக்க மாட்டாங்க. நம்மளை மாதிரி 2 மடங்கு 3 மடங்கு இருப்பாங்க. குறைஞ்சபட்சம் 10 அடி இருப்பாங்க. வருவாங்க போவாங்க. ஆனால் என்ன ஒன்று, அதெல்லாம் வேற்று கிரகத்துலேருந்து கீழே இறங்குறது. ஒன்ஸ் வந்துட்டா திருப்பி போக முடியாது. அதே மாதிரி சில நேரத்தில் நம்ம பார்க்கும்போது பார்த்திங்கன்னா நிறைய இடத்துல வந்து பார்த்திங்கனாக்கா புதுசாக ஒரு அனிமல்ஸ் வந்திருக்கு, இது வரைக்கும் நம்ம அதை பார்த்ததே இல்லை அப்படின்னா அது வேற்று கிரகத்தில் கீழே வந்துருச்சு.
புது உயிரினமா இருக்கு. ம்.
இப்போ வந்து சிவனும் பார்வதியும் வந்துட்டு வேற்று கிரகத்தில் அங்கே இருந்தாங்க அப்படின்னும் போது, மேல் இதில் இருக்கும்போது இந்த சப்த கன்னின்னு சொல்லுவாங்க.
ஆமா சார்.
அவங்க வந்துட்டு யாருன்னு கேட்டாக்கா பார்வதியுடைய சேவை செய்கிறவங்க, அவங்க சேவையறவங்க.
ம்.
அவங்க நான் பூலோகத்தை பார்க்கணுன்னு வரணும்னு நினச்சி சொன்னாங்க. போயிட்டு வாங்கன்னு பூலோகத்தை ஃபுல்லாக பார்த்துட்டு வந்துட்டாங்க. திருப்பி நான் மேலே வரணும்னு கேட்குறாங்க. மேலேருந்து கீழே வந்துட்டால் வந்தது தான், திருப்பி மேலே வரும்போது நீ அங்கேயே இரு. என்ன படிப்பெண்ண அவங்களுக்கு வேணா உன்னையும் கடவுளாக்குறோன்னு சொல்லிட்டு அக்கா தங்கச்சி 7 பேர், 7 பேரும் சப்தக்கன்னின்னு ஆக்கி விட்டுட்டு அதுதான் சப்தக்கன்னி. அது மாதிரி வேற்று கிரகத்துலேருந்து கீழே வந்துட்டால் ஒன்ஸ் வந்தால் வந்தது தான், மேலே போக முடியாது. அப்போ மேல் உலகம் இருக்கிறது சரி. அப்போ நான் சொல்ல போகிறது இதை தாண்டி 14 உலகம் அப்படின்னு ஒன்று இருக்குது.
16 உலகமா சார்?
ஆமாம், கருட புராணத்தில் சொல்லியிருக்கு 14 உலகம்.
புதுசா இருக்கு சார்.
ஆமாம், என்னடா அப்போ 14 உலகம் சொல்கிறீங்க, புதுசாக இருக்க குண்டு போடுறீங்களேனாக்கா குண்டுலாம் போடலாம் தான் உண்மை. கருட புராணத்தில் இருக்குது.
ம்.
இது ஒவ்வொரு புராணத்துலேயும் ஒரு ஒரு நம்பரில் போய் ஒரு உலகத்தில் அவங்க வசிக்கிறாங்க.
ம்.
இப்போ பார்த்தீங்கன்னாக்கா வந்து பிரம்மன் இருக்கிறாரு.
ஆமா.
அவர் எங்கே போய் இருக்கிறாருன்னா அவர் 14 உலகம்னு ஒன்று இருக்குது. அந்த உலகத்தில் அவர் போய் வசிக்கிறார்.
ம்.
அக்னி இருக்கிறாரு. அவர் எங்கே போய் இருக்கிறாருன்னா 13ஆம் உலகத்தில் போய் அவர் இருக்கிறாரு.
ம்.
சூரியன் சந்திரன் அவங்க எங்கே இருக்கிறாங்கனாக்கா 9ஆம் உலகத்தில் அங்கே போய் இருக்கிறாங்க.
ம்.
8ஆம் உலகம்னு ஒன்று இருக்குது. அங்கே யார் இருக்கிறாங்கனாக்கா மனுஷன் இருக்கிறான். அதுதான் இந்த உலகத்தில் வந்து மனித பிறவி உலகம் ஃபுல்லாக எங்கே பிறப்பி மனித பிறப்பு மனித வர்க்கம்னு ஒன்று இருந்தாவே பிரச்சனைன்னு ஒன்று இருக்குது.
ம்.
ஒருவேளை அவங்க வந்துட்டு சின்ன சின்ன வீட்டில் இருக்காங்க, குடிசை வீட்டில். அவங்க ப்ராப்ளம் எவ்வளோ இருக்குனாக்கா குடிசை வீட்டு அளவுக்கு பிரச்சனை இருக்குது.
அந்த அளவு இருக்கு.
மிடில் கிளாஸ்னால் மிடில் கிளாஸ் அளவுக்கு பிரச்சனை. பெரும் கோடீஸ்வரர் அது எவ்வளோ பெரிய கோடீஸ்வரன் அவ்வளோ பிரச்சனை இருக்குது. அப்போ மனித வர்க்கத்துக்கு பிரச்சனை இருக்குது. என்னடான்னு பார்த்தாக்கா அது நாம் வந்து 8வது உலகத்தில் இருக்கோம்.
ம்.
8ஆம் நம்பரில் பிறந்தாவே பிரச்சனை அப்படிங்கிறது இன்றைக்கி உலகம் ஃபுல்லாக மக்கள் நம்புகிற அளவுக்கு வந்துட்டாங்க. அது உண்மையும் கூட.
ம்.
அப்போது 8ஆம் நம்பர் உலகத்தில் நாமெல்லாம் இருக்கோம். இப்போ நாம் இருக்கிறது வந்து 8வது உலகத்தில் இருக்கோம்.
ஆமா.
இப்படி ஒவ்வொரு உலகத்தில் எல்லோரும் இருக்கும்போது அந்தந்த உலகத்தினுடைய தாக்கம் நம்மளை எல்லாத்தையும் தாக்குது.
ம்.
பிரம்மன் எங்கே இருக்காருன்னா 14 உலகத்தில் இருக்கிறாரு.
16.
இப்போ அசுரர் எங்கே இருக்காருன்னா 1லேருந்து 7 வரைக்கும் 7வது உலகத்தில் இருக்கிறாரு.
ம்.
அதனால தான் பார்த்தீங்கன்னாக்கா, அந்த 7ஆம் பர்த்தெல்லாம் பார்த்தீங்கன்னா, 7, 16, 25 பிறந்தவங்கலாம் பார்த்தீங்கன்னாக்கா, ஏதாவது ஒரு ஆஸ்பெக்ட்ஸில் ரொம்ப, அதாவது மனித வர்க்கத்திலே வந்துட்டு அதிகமாக சஃபர் ஆகிறது அந்த நம்பர் தான். ஒருவேளை அந்த அசுரர்கள்லாம் வாழ்ந்தனா அந்த உலகத்தில் அவங்க இருக்கிறதுனால, அதில் பிறந்ததுனால அவங்க கூட கடவுள் எதுவும் ஹெல்ப் பண்ணலையோ என்னமோ, இல்லை தெரியல அது. ஏன்னு கேட்டிங்கனாக்கா ரொம்ப ரொம்ப, ஏன்னா நான் பார்க்குறேன் இல்லையா, நான் உலகம் ஃபுல்லாக கிட்டத்தட்ட ஒரு 50 நாடு வரையும் சுற்றிட்டு வந்துட்டேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா எனக்கு 70, 80, 90 நாடுகள் கான்டாக்ட் இருக்குது பார்க்குறதுக்கு. எல்லாம் வாட்ஸ்அப்பில் பார்க்குறப்போ அப்படி இருக்கும் போகும்போது அதெல்லாம் நான் புக்கு இவ்வளோ பெரிய புக்கு 35 வருஷம் முன்னாடி எழுதுனது. அது 100% அப்படி தான் இருக்கும். அப்படி இருக்கணுங்கிறது யாருக்கும் ஆசை இல்லை. இருக்குது, சரிங்க இருக்குன்னு சொல்லிட்டீங்க, நீங்கள் பாட்டுட்டு நாங்கள் பேசாமல் போகணும். இப்போ இருக்குது இத்தனை உலகம்னு சொல்லிட்டு போய் நாங்கள் பிரச்சனை இல்லை, வெளியே எப்படி வர்றது அப்படின்னாக்கா, மனித வர்க்கமே எப்படி இருக்குது அப்படின்னாக்கா, மனித வர்க்கத்துக்கு 8ஆம் தேதி பிறந்தவங்களே நாங்கள் படுறது கஷ்டம் இல்லாமல் மனித வர்க்கமே ஏன்டா படுறதுனாக்கா, பிரம்மன் போய் அழகாக 14 உலகத்தில் போய் செட்டில் ஆகி, உலகத்தில் போய் செட்டில் ஆகி அங்கே ஒரு பிரச்சனை இல்லை. பிரம்மனுக்கு எங்கே பிரச்சனை இருக்கா? ஒரு பிரச்சனை இல்லை. அவர் எந்த உலகத்தில் இருக்கார்? 14 உலகம் இருக்குது.
ம்.
அவர் நம்பர் என்ன? 14 உலகம். அந்த 14 எடுத்துக்கங்க. யார் யாரெல்லாம் மனுஷன் மற்றவங்கள விட்டுருங்க, இந்த 8, 17, 26ஆம் தேதி பிறந்தவங்க நீங்கள் 14ஆம் நம்பர் செஞ்சு ஒன்று பெண்களாக இருந்தால் தாலி கொடியில் போட்டுக்கோங்க, ஆண்களாக இருந்ததுனாக்கா ஒரு பெண்டன் மாதிரி போட்டுக்கிறோங்க, இல்லை வீட்டில் டோர் நம்பராக வீட்டுக்குள்ளேயே வச்சுக்கிறேங்க ஒரு மாதிரி செஞ்சு, ஒரு பிரச்சனை இருக்காது. அப்போ அவங்க ஏன்னாக்கா அதெல்லாம் நம்பி தான் ஆகணும். சார் 8க்கு நாங்கள் படுற கஷ்டம் ஏற்கனவே போதாது, நீங்கள் வேறு புதுசாக சொல்லி இன்னும் ரொம்ப கஷ்டப்படுறோம், எங்களுக்கு சொல்யூஷனை கொடுங்க. ஏன்னா மக்கள் இன்றைக்கி வந்து பிரச்சனையை மேலும் மேலும் பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. எங்களுக்கு அதுலேருந்து ஒரு ரிலீஃப் கொடுங்க, சொல்யூஷன் கொடுங்க. இப்போ சொல்யூஷன் கொடுத்துட்டேன்.
ம்.
அதேமாதிரி பொதுவாக நினச்சிக்கிட்டு இருப்பாங்க, இந்த 1ஆம் நம்பர் தான் சூரியனை குறிக்குது, எல்லோரும் அதுதான் படிச்சிருக்குது. 1ன்னா சூரியனை குறிக்குது, 2ன்னா சந்திரன், இப்படி தான் நினச்சிக்கிட்டு இருக்குது.
ஆமா.
ஆனால் நம்ம இந்த உலகத்தில் பார்க்கும்போது 9ஆம் நம்பர் உலகத்தில் தான் சூரியன் இருக்குது.
சூரியன் இருக்காரு.
என்னங்க புதுசாக சொல்கிறீங்க? நான் சொல்லலை, அந்த உலகத்தில் அவங்க இருக்காங்க. அதனால் இப்போ நான் சொன்னதுக்கப்புறம் எல்லோரும் நம்பி தான் ஆகணும். காரணம் கேட்டீங்கன்னா, இப்போ பார்த்தீங்கன்னா 9ஆம் நம்பர்னு ஒருத்தர் பிறந்திருக்காரு, 9 18 27.
ம்.
அந்த நம்பர்கிட்ட சராசரி ஒரு மனுஷன் பேசி பார்க்க சொல்லுங்களேன், அவங்ககிட்ட நீங்கள் பேசவே முடியாது.
ம்.
சூரியன் எப்படி எரிச்சிரும், அது மாதிரி எரிக்கிற மாதிரி பேசுவாங்க.
ஆமா சார்.
என்ன சொல்கிறீங்க? அப்படியே பேசுவாங்க, அப்படி பயங்கரமாக பேசுவாங்க, அதட்டுற மாதிரி பேசுவாங்க. அப்போது 1ல் தான் சூரியன் இல்லை, ஆனால் அவங்க இருக்கிற உலகம் 9, அந்த 9ல் தான் இவங்க உட்காந்துருக்காங்க. அதனால் 9ஆம் எண்ணு தான் வந்து சூரியனுக்கு உண்டான வீடு. அதனால் 9ஆம் எண்ணு தான் வந்துட்டு அப்படி இருக்கும். அதேமாதிரி 13ஆம் உலகத்தில் யார் இருக்கான்னா அக்னி. இந்த ஏற்கனவே வந்துட்டு அக்னி அந்த இதில் தான் இப்போ உலகமே போயிட்டுருக்கு. அதனால தான் பார்த்திங்கன்னா 13ஆம் எண் பெண்கள்லாம் பார்த்திங்கனாக்கா அதிகப்படி பாதிப்பு இருக்குது. வெளிநாட்டில் கூட பார்த்திங்கனாக்கா ஒரு பில்டிங் இருக்கும், எல்லாம் கட்டிக்கிட்டே இருப்பான். 13ஆம் நம்பர் வந்தோன்னாங்க 12 போடுவான். சில பில்டிங்கில் அந்த 13 போகிறது போகிறது 13 ஸ்கிப் பண்ணிவிட்டு 14 போயிடுவான். இன்னும் சில பில்டிங்கில் 12 12 12 8 போட்டுருவான். அது உலகம் ஃபுல்லாக இருக்குது, இந்தியாவில் உலகம் ஃபுல்லாக இருக்குது. அப்போ 13ல் வந்து பாதிப்பு. ஆமாம், என்னென்னு கேட்டாக்கா அது இந்த பிரச்சனையில் இருக்குது.
ம்.
ஸோ இப்படி ஒவ்வொரு இதுலேயும் வந்துட்டு பார்க்கும்போது அக்னியில் இருக்குது. அக்னி இருந்துன்னா எப்படி இருக்கும்? அக்னி கிட்டவே போக முடியாது. அது மாதிரி ஒவ்வொரு நம்பருக்கும் இப்படி நம்மளை தாக்கம் பண்ணும்போது அந்த உலகத்தில் போய் நாம் இருக்கோம்,
ம்.
அந்த நம்பர் சார்ந்து நம்ம இருக்கோம். அப்போது இதெல்லாம் நாம் சந்தித்து தான் ஆகணும். என்ன காரணம் கேட்டால் மனித வர்க்கமே ஏன்னு கேட்டாக்கா 8வது உலகத்தில் வசிக்கிறோம். இப்போ 14 நம்பருக்கு கொடுத்தாச்சு. இப்போ அதுலேருந்து மீட்டவர் வர்றதுக்கு உண்டான வழிமுறையை அப்படி இப்படி கொடுத்துருக்குறோம். இப்போ இதை நோக்கி பண்ணும்போது இப்போ நான் கூட வந்துட்டு இந்த நம்பரில் நியூமரிக்கல் நம்பரில் ரிசர்ச் பண்ணும்போது அப்போ கிடைக்காத தகவல் இப்போ கிடைக்குது. பட் கருட புராணத்தில் இருக்குது, அது பெருசாக எடுத்துக்கிறல, அதை அனலைசேஷன் பண்ண முடியல.
16 பண்ணல. ம்.
காரணம் கேட்டிங்கன்னா இது நம்பரில் யாருக்கும் சொல்ல முடியல. அஸ்ட்ராலஜாக பேசி பேசி பழகிட்டோம், ராசி நட்சத்திரமாக பேசி பேசி நம்பரில் உள்ளே வராது இது.
ம்.
அதனால் யாரும் அதை அனலைஸ் பண்ணல. நான் நியூமரிக்கலில் அனலைஸ் பண்ணும்போது எனக்கு இந்த தகவல்லாம் கிடைக்குது. கிடைக்கும்போது ஏன்னா இந்த நம்பரை கூட யார் கண்டுபிடிச்சா எண் கணிதத்தைன்னு பார்த்தா தமிழ் சித்தர் கற்கர் அப்படிங்கிற ஒரு தமிழ் சித்தர். அதனால் நான் அதில் ரிசர்ச் பண்ணி 40 வருஷமாக இதை பண்ணும்போது இவ்வளோ தகவல் இருக்குது. ஸோ இப்போ நீங்கள் வந்துட்டு எண்கள் ஏன் இவ்வளோ இதாக இருக்குன்னாக்கா இந்த உலகத்தில் இருக்குது, இது இப்படி நீங்கள் எல்லோரும் தெரிஞ்சுக்கலாம். ஒரு சொல்யூஷனும் கொடுத்துட்டேன். ரெண்டாவது எல்லாத்துக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன்.
கண்டிப்பா சார். இப்போ வந்து உயிரினங்கள் வந்து வராங்க அப்படின்னு சொல்லி ஒரு விஷயம் சொல்லியிருந்தீங்க இல்லையா? மேலேருந்து ஒரு உயிரினங்கள் வருது அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னா, அவங்கனால நமக்கு எதுவும் பாதிப்பு இருக்குமா சார்?
வேற்று கிரகத்திலேருந்து வரனால பாதிப்புன்னு ஒன்று கிடையாது.
வேற்று கிரகத்திலேருந்து வரவங்களுக்கு.
நம்ம அவங்க கண்ணுக்கே தெரிய மாட்டாங்களே.
ம்.
அவங்க வந்து பார்த்திங்கனாக்கா 10 அடின்னு நான் சொல்கிறேன், ஆனால் 10 அடி இருந்துட்டு இவ்வளோண்டு கூட மாறிடுவாங்க. அவ்வளோ சக்தி அவங்களுக்கு இருக்குது. மூங்கில் இருக்குது பாருங்கள். மூங்கி இவங்கெல்லாம் அதிகமாக வசிக்கிறது எங்கன்னு கேட்டிங்கனாக்கா மிக்க மேலே வந்து கீழே வந்து மூங்கில் இருக்குது பாருங்கள். மூங்கில் சந்து இருக்குது பாருங்கள், அதுக்குள்ளே இருப்பாங்க.
அது உள்ள இருப்பாங்க.
அதுக்குள்ளே இருப்பாங்க. வேணா ரிசர்ச்சில் போய் பண்ணி பார்க்க சொல்லுங்கள், உள்ளே இருப்பாங்க. அவன் 10 அடியில் போய் நின்றுதாக்க எல்லாத்துக்கும் தெரியும் தானே? அது தெரியாது. ரெண்டாவது கண்ணுக்கு தெரியாது, எல்லோரும் பார்த்துட முடியாது. நீங்கள் சொன்ன மாதிரி அவங்களால நமக்கு பாதிப்பு இருக்குமானா பாதிப்புலாம் இருக்காது. அவங்கள நம்ம கண்ணுக்கே தெரியாதவங்க எப்படி பாதிப்பு இருக்கும்? அதெல்லாம் ஒன்றும் இருக்காது. இந்த மூங்கில் மாதிரி இருக்கும் பாருங்கள், பச்சை மூங்கில், அதுக்குள்ளே அவங்க வசிப்பாங்க.
ஆமா சார். இருப்பாங்க.
ஆராய்ச்சி பண்ணி பார்த்தீங்கன்னா அதுக்குள்ளே தான் இருப்பாங்க.
ம். கண்டிப்பா சார். இப்ப செவ்வாய் கிரகத்துல வந்து மனிதர்கள் வாழலாம் அப்படின்னு ஒரு விஷயம் சொல்லியிருக்காங்க இல்லையா? அப்போ அந்த எண்படி நம்மளால அங்க போக முடியுமா சார்? செவ்வாய் கிரகத்தோட அந்த எண் அமைப்பு படி நம்மளால அங்க போக முடியுமா சார்? இருக்க முடியுமா?
இல்லை, போக முடியாது அது. ஏன் காரணம் கேட்டாக்கா அது வேற்று உலகனுடைய சமாச்சாரம். இப்போது கிரேதாயுகம், திரேதாயுகம், துவாரதாயுகம், கலியுகம். கிரேதாயுகம் அப்படின்றதுக்கு வெறும் கடவுள்கள் வாழ்ந்த உலகம், மக்கள் இருக்க மாட்டாங்க. சில பேர் வந்துட்டு கடவுள் இருந்தால் கண்ணில் காட்டு அப்படிம்பாங்க, காட்ட முடியாது. நாம் இருக்கிறது கலியுகம், கடவுள் வாழ்ந்த காலம் கிரேதாயுகம்.
கிரேதா யுகத்தில் கடவுள் வாழும்போது மனுஷன் இருக்க மாட்டாங்க. ஒவ்வொரு காலத்தில் ஒன்று ஒன்று படைச்சது. அப்படி நீங்கள் கடவுளை பார்க்குறீங்கனாக்கா நீங்கள் இந்த பூலோகத்தை விட்டுட்டு போனால் தான் கடவுளை பார்க்க முடியும். இந்த உலகம் கலியுகத்தில் பார்க்க முடியாது கடவுளை. அப்போ தான் அங்கே போய் பார்த்தாங்க அவரை போய் பார்க்கலாம். மேலோகத்தில் போனால் <laughs> அதை யாராவது விருப்பப்படுவாங்களா? கடவுளை பார்க்குறதுக்காக நான் போய் வாய்ப்பு இல்லை.
ஆமா சார். <laughs>
காரணம் அது கிரேதா யுகம். அது அவங்க அங்கே தான் இருப்பாங்க. நாம் இருக்கிறது கலியுகம். கலியுகம் சரி, கலியுகம் எப்போங்க வந்தது? அது ஒரு பழமொழியில் ஒரு நடந்த இன்சிடென்ட் சொல்லுவாங்க. மகாபாரதம் எப்போ வந்துச்சு? அப்போ தான் கலியுகம் ஆரம்பிச்சது
ம்.
அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால் வந்துட்டு கடவுள் வந்துட்டு ஒவ்வொரு இதையும் வந்துட்டு ஒவ்வொரு படைப்பாக படைச்சார். முதல்ல கடவுள், அப்புறமா இயற்கை, அப்புறமா இயற்கை சார்ந்து காற்று, அந்த மாதிரி இதெல்லாம், அப்புறம் கடைசியில் மனித வர்க்கத்தை கலியுகத்தை, அவ்வளோதான். திருப்பி கிரேத யுகம் வரும். அது எத்தனை வருஷம் கழித்து வரும்னு தெரியாது. நாம் ஒன்று கண்டுபிடிச்சி சொன்னோம், அதுதான் அக்யூரேட்டுன்னு சொல்ல முடியாது. பார்க்கலாம்.
இப்ப அக்னிக்குரிய ஒரு நம்பர்ன்னு சொல்லிட்டு ஒரு விஷயம் சொன்னீங்க இல்லையா சார்? அப்போ ஒரு ஆணா இருந்தாலும், பெண்ணாக இருந்தாலும் சரி, இந்த நம்பர்ல பிறந்திருக்காங்க அப்படின்னா, இவங்களுக்கு அக்னி சார்ந்த பிரச்சனைகள் வர வாய்ப்பு இருக்கா சார்?
இப்போ பார்த்தீங்கன்னா 8ஆம் தேதியெல்லாம் பார்த்தீங்கன்னா 8, 17, 26னாக்கா அது ஹீட்டு தான். அது அந்த நம்பரில் பிறந்தவங்க பார்த்தீங்கன்னாக்கா ஹீட்டாக இருக்குன்னு சொல்லி கோல்டாக சாப்பிட்டாக்கா கோல்டு அட்டாக் ஆகும். கோல்டு ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு ஹீட்டு சாப்பிட்டா ஹீட் அட்டாக் ஆகும். அவங்க பாடியை நீங்கள் கண்ட்ரோலு ஸ்டெபிலைஸே பண்ண முடியாது. ஒவ்வொரு நம்பருக்கும் அதேமாதிரி 3ஆம் நம்பர் 3, 12, 21 பார்த்தீங்கன்னா கோல்டு பாடி மாதிரி இருக்கும்.
ம்.
அடிக்கடிக்கு சளி பிடிக்கும், அடிக்கடிக்கு தொந்தரவு பண்ணும், வந்துக்கிட்டே இருக்கும். சரி பண்ணிடலாம்னு பார்த்தானாக்கா கோல்டாக இருக்க சொல்லி ஹீட்டாக நம்ம சாப்பிட்டா செட் ஆயிரும்னு நினச்சிட்டு இருப்பாங்க. ஹீட்டை சாப்பிடுவாங்க, கோல்டு பிடிச்சிடும். கோல்டாக இருக்கிறது கோல்டு சாப்பிடுவாங்க, திருப்பி ஹீட் ஆயிரும். ஸோ பாடியை வந்துட்டு நம்ம வந்து நம்மளை ஸ்டெபிலைஸ் பண்ணிக்கிட்டே இருக்கணும். இப்படி மாறி மாறி வரும், ஃப்ளக்சுவேஷன் இருந்துக்கிட்டே இருக்கும். நம்ம அதை பேலன்ஸ் பண்ணிக்கிட்டே போகணும். எல்லா நம்பருக்கும் எல்லா இதுவும் இருக்கும்.
திருவருள் டிவியில் உங்களுடைய நேர்காணலும் இடம்பெற வேண்டுமா? 9047045456 என்கிற எண்ணை இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள்.